எப்போ இந்த பொண்ணுங்களை அனுப்பிச்சு காலேஜ் போகிறதுக்குள்ள நம்மளுக்கு டயர்டே ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் குட்டி தூக்கு போடுவோம். ஏம்மா எங்கே இருக்கம்மா?
ஏம்மா காலேஜ்லேருந்து வந்துட்டோம். இங்கே பாரு சோனி, அம்மா பாரு எப்படி தூங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்மளா தூங்கக்கூடாதுன்னு வேற சொல்லுவாங்க சாயந்தர நேரத்தில். ஆமாம் மது, நம்மளுக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயம் போல். சரி தூங்கிட்டு விடு.
அம்மா எந்திரிம்மா, பசிக்குதுமா, ஏதாவது செஞ்சு கொடுமா. கொஞ்சம் அசதியில் தூங்கிட்டேன் காலையில், ரொம்ப நேரத்தில் இருந்துச்சு உங்களுக்கு கிளப்பி விடுறதுக்குள்ள. கொஞ்சம் தூங்கினா அதுக்குள்ள நீங்கள் வந்துட்டீங்க. காலேஜ் எப்படி போச்சு குழந்தைங்களா? ஆமாம்மா, இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது செஞ்சு தரீங்களா?
ஏம்மா சூப்பராக போச்சுமா. காலேஜ் எவ்வளோ பெருசாக இருந்துச்சு தெரியுமா?
மேகி அந்த மாதிரி.
அங்கே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடைச்சாங்க எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்.
ஆ செஞ்சு தரேன் செஞ்சு தரேன். சரி, என்ன பழக்கம் இது இப்போ தான் சொல்லி கொடுத்தேன் சோனியா மது. வந்தோடனே கை கால் மூஞ்சி கழுவிட்டு பேக்கில் இருக்க இடத்துல வைக்கணும்னு சொல்லிட்டேன்ல, போய் முதல்ல அதை பண்ணுங்க.
என்னம்மா அவசரம், இப்போ தானே வந்தோம், கொஞ்ச நேரம் கழிச்சு போகிறோமே, சாப்பிட்டு அப்புறம் எடுத்து வைக்கிறோம்.
ஆ இருப்பாங்களே இருப்பாங்க, முதல்ல போய் பேக்ல எடுத்து வச்சுட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு சோறு நைட்டு. இல்லைன்னா இல்லை, அப்படியே பட்டியே கிடங்க.
சரிம்மா சரிம்மா, நம்ம இப்போவே எடுத்து வச்சிட்டோம். சரிம்மா திட்டாத, நாங்கள் போய் முதல்ல எடுத்து வச்சுட்டு வரோம், அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றோம், ஓகேவா?
ஆமாம், உங்களை திட்டினா தான் வேலை நடக்குது, இல்லைன்னா நான் சொல்லாம எதுவும் செய்ய மாட்டீங்க. முதல்ல இது வேலை பண்ணுங்க. எப்பவுமே வீட்டுக்கு வந்தாலே முகங்கால் கை கழுவிட்டு திங்ஸ்லாம் எடுத்து இடத்துல வச்சுட்டு வரணும், அதுதான் பழக்கம், புரிஞ்சுதா?
சரிம்மா திட்டாத, நாங்கள் போயிட்டு வரோம். நீ ஏதாவது எங்களுக்கு நல்லதாக சமைச்சு வை, வரோம்.
எப்பா இந்த குழந்தைங்களை வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. இது வந்தாலே அந்த தலைவலியே சேர்ந்து வந்துடுது. என்ன பண்ணுறதோ? காஃபி குடிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கு, தலைவலி இல்லாமல். இந்த காஃபி இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியல. ஞம் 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 ஞம். சூடா இருக்கே. ஞம் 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 ஞம். ஏ மது, சோனி சீக்கிரம் வாங்க, சாப்பாடு ரெடி ஆச்சு, சாப்பிட்டு சீக்கிரம் படுத்து தூங்குங்க, நாளை காலேஜ் போகணும்ல.
ஐ வந்துட்டோம்.
வந்துட்டோம். ஏடி பாஸ்தாலாம் செய்யக்கூடாது, நானே எப்பயாச்சும் ஒரு நாள் செஞ்சு தரேன்.
அம்மா சூப்பராக இருந்துச்சுமா. நாளைக்கு காலேஜுக்கு எங்களுக்கு பாஸ்தா செஞ்சு தரீங்களா?
எப்பவுமே ஹெல்த்தியாக ஃபுட் சாப்பிடணும்.
நாங்கள் அங்கே கொண்டு போய் ஷேர் பண்ணி சாப்பிட்றோம்.
முதல்ல காய்கறிகள் சாப்பிட பழகுங்க, அதுக்கப்புறம் பாஸ்தா செஞ்சு தரேன்.
அம்மா ஒரு நாள் தானம்மா, ப்ளீஸ்மா பண்ணி கொடுமா. நீங்கள் செய்கிற பாஸ்தா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ப்ளீஸ்மா என் செல்ல அம்மால.
சரி பண்ணி தரேன் போங்க, என்ன பண்ணுறது? நாளையிலேருந்து நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான், அதுக்கப்புறம் பாஸ்தா நான் பண்ணவே மாட்டேன். உழவா காய்கறிகள் சாப்பிடணும், ஓகேவா? சரி போய் தூங்குங்க, நாளைக்கு காலேஜ் போகணும்ல. என்னங்க இன்னைக்கு வீட்டுக்கு வருவீங்களா மாட்டீங்களா? ஓ அப்படியா, எப்போ வருவீங்க? இன்னும் ரெண்டு நாள் ஆகுமா? என்ன பிஸ்னஸ் ட்ரிப்பா? சரி ஓகே போயிட்டு வாங்க. சரி வச்சிடறேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கரெக்ட் டைம் சாப்பிடுங்க, நாங்கள் சாப்பிட்டோம், இப்போ தூங்க போகிறோம். சரி வச்சிடறேன், நாளைக்கு காலையில் கூப்பிட்றேன் உங்களுக்கு. இந்த டைம் ஆச்சு, பிள்ளைங்க வேறு தூங்க போகிறாங்க, நானும் போய் தூங்குறேன். எப்பா ஒரு வழியாக இன்னைக்கு எப்படியோ முடிஞ்சு. நீ நாளைக்கு என்ன இருந்துச்சு என்ன செய்யறதுன்னு தெரியலையே. நீங்கள் வேறு பாஸ்தா கீஸ்தான்னு கேட்குறாருங்க. சரி அதுவே பண்ணி விடுவோம், அவங்க அப்பா தான் இல்லையே.
சரி நம்மளும் தூங்குவோம், டைம் வேறு ஆச்சு, நாளைக்கு காலேஜ் வேறு போகணும். ஏ மது, நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லவா? நீ ஒன்று கவனிச்சியா? ஒரு பஸ்ஸில் ஒரு அண்ணா பற்றி சொன்னார்ல காலையில், அதே அண்ணா நம்மளை பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கே.
ஏண்டி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு யாரும் நான் பார்க்கவே இல்லை. உனக்கு மட்டும் எப்படி தான் எல்லாம் தெரியுதோ? சரி, அதுக்கு என்ன காலையிலேயே சொல்லிட்டேன், இப்போ என்ன திரும்பி சொல்கிற?
இல்லை, நம்ம வந்து காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வந்து உட்காந்துருந்தோம்ல, ஸோ மரத்துக்கீழே நிற்கும்போது அந்த அண்ணா வந்து நான் பார்த்தேன் அகெயின். அந்த அண்ணா உன்னையவே பார்த்துட்டே இருந்தாங்க. கூட வந்து ஒருத்தங்க அண்ணா கிட்டே பேசிக்கிட்டு உன்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. அதுதான் ஏதோ இருக்குமோன்னு நினச்சேன், வேறு ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ இதை வந்து எதுவும் பெருசாக எடுத்துக்காத. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. சும்மா இதை வந்து நீயே யோசிச்சுட்டே இருக்காத. சும்மா பார்த்துருப்பாங்க, வேற ஒன்றும் இருக்காது. வேறு யாராச்சும். தூங்கு, நம்ம காலேஜ் காலேஜ் போகணும்ல.
எப்பாடி எப்படியோ வீட்டுக்கு வந்தாச்சு, நீ தூங்க வேண்டியதுதான். சே, அந்த பொண்ணு பஸ்ஸில் பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தா. இப்போ நம்ம காலேஜ்லேயே வந்து ஜாயின் பண்ணியிருக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த பொண்ணெல்லாம் நம்மளை லவ் பண்ணுமா? நமக்கு எதுக்கு அதெல்லாம்? லவ்வும் வேண்டாம் ஒன்றும் வேணாம், சும்மா பார்க்குறதோன்னு வச்சுப்போம். அந்த பொண்ணுக்கு வேறு யாரோ இருந்தால் என்ன பண்ணுறது? மனசு நம்மளுக்கு அப்புறம் தான் கஷ்டப்படும். நம்ம சும்மா பார்த்துட்டே இருந்துப்போம். சரி தூங்குவோம், காலையிலாச்சும் போய் பார்ப்போம் அந்த பொண்ணை.